MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஆரோக்கிய குறிப்பு ஒன்றில் இப்போது உங்களை சந்திக்கிறேன். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்துக் கொள்ளலாம். அதேபோல இரத்த சோகையால் அவதிப்படுபவர்கள் பேரிச்சம் பழத்துடன் கருவேப்பிலையை காலையில் சாப்பிட்டு வந்தால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை குணமாகும். மேலும் காலையில் வெறும் வயிற்றில் கருவேப்பிலை உட்கொண்டு வந்தால் வயிற்றை சுற்றியுள்ள அதிகப்படியான கொழுப்புகளை எளிதில் கரைக்கலாம். இவ்வாறு கருவேப்பிலை உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து இதய நோய் மற்றும் தமனி இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பை வழங்குகிறது. கருவேப்பிலை உட்கொள்வதால் முடி வளர்ச்சியில் மாற்றம் தெரிவதோடு முடி நன்கு கருமையாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக செரிமான பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் வெறும் வயிற்றில் கருவேப்பிலை மென்று சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை தேன் கலந்து தினமும் இரண்டு வேளை உட்கொண்டு வந்தால் சளி நீங்கிவிடும். மேலும் கருவேப்பிலையில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி கல்லீரலை பாதுகாப்பதோடு அதனை சீராக செயல்பட வைக்கவும் உதவுகிறது. இனி கருவேப்பிலையை விடமாட்டீர்கள் தானே? நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.